இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படின்னா ஒன்னரை மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு செல்வாரு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா. இந்த ஒன்னரை மாசம் டைம் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹியூஜ் ரிலீஃப் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து அஷ்டம குரு பிரச்சனை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அஷ்டம குரு நடக்கும் போது வந்து பணம் அதிகமா செலவாகிறது, எதிர்பார்க்காத வகையில அவமானங்கள், டீஃபமேஷன் நடக்கிறதோ, இல்லாட்டி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்க எடுக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதோ, இல்லாட்டி வந்து உங்க பேரு கெட்டு போற மாதிரி டைம் பீரியடோ, இல்ல பணம் வந்து நஷ்டப்படுறது, பணம் இழக்கிறதுக்கான சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க நீங்க. இப்போ இந்த ஒன்னரை மாசம் டைம் பீரியட்ல அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போவாரு குரு பகவான். ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா ஹையர் நாலேஜ், முக்கியமா அது லக்குக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். நமக்கு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, ஓடி போனவனுக்கு ஒன்பதுலா குருன்னு சொல்லிட்டு. அப்படியே நமக்கு ஊர்ல கடன் கிடன் எல்லாமே வாங்கிட்டு அஷ்டம சனி அஷ்டம குரு டைம் பீரியட்ல அவமானப்பட்டுட்டு ஊர்ல இருந்து ஓடி போறவங்க கூட வெளிநாட்டுலயோ இல்லாட்டி வடநாட்டுலயோ காசு நல்லா சம்பாதிச்சுட்டு தலை நிமிர்ந்து திரும்பி வர்ற மாதிரி ஒரு டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து அந்த அளவுக்கு லக்கி டைம் பீரியட். பட் ஒன்னரை மாசம் தான் இருக்க போகுது இந்த டைம் பீரியடு. ஆஹ் முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாளா ஹையர் நாலேஜுக்காக எதிர்பா ஹையர் நாலேஜ் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஹையர் நாலேஜ் அப்படின்னா இந்த அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, ஆக்கல்ட் சயின்சஸ் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா நைன்த் ஹவுஸ் எல்லாமே ஹையர் நாலேஜுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி ரிலேட்டடா ஏதாச்சும் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இந்த டைம் பீரியட்ல நீங்க நிறைய இந்த திருக்கோயில் சந்தர்சனம் பண்றதுக்கு, லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் பண்றதுக்கு, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றதுக்கு, பிலிகிரிமேஜஸ் போறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஃபாதரோட ஹெல்த் வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹீல் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டுல குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் பண்றதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா சேரிட்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ரொம்ப நாளா நீங்க ஏதாச்சும் ஒரு தானம் கொடுக்கணும், இல்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், தானமா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அது பண்றதுக்கு உங்களால முடியும். அப்படியே ஒன்பதுல குரு போயிட்டு இருக்கும் போது மனசுல நினைச்சது நடக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஒன்பதாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து தன்னோட அஞ்சாம் பார்வையால ராசிய பா உங்களோட ராசிய பார்த்துட்டு இருப்பாரு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல கான்பிடன்ஸ் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே உங்களோட பிசிக்கல் அட்ராக்டிவ்னஸ் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா ஒன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிசிக்கல் பாடி இதெல்லாமே வரும். சோ இந்த டைம் பீரியட்ல நல்ல ரொட்டீன் பண்றதுக்கு, நல்ல ரெஜிம் பண்றதுக்கு, அப்படியே வந்து ஒரு நல்ல பியூட்டி சம்பந்தமா வந்து ஒரு நல்ல டயட் எடுத்துக்கிறதுக்கு, பியூட்டி சம்பந்தமா ஏதாச்சும் ஃபேஷியல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கேர் எடுத்துக்கிறதுக்கு, பியூட்டி கேர் எடுத்துக்கிறது இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டுல இருந்து தன்னோட ஏழாம் பார்வையால மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பார் குரு பகவான். மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல முக்கியமா உங்க கம்யூனிகேஷன்ன்றது நல்லா வளருது. இப்போ மூ குருவோட மூணு பார்வையிலையுமே சரி, ஏழாம் பார்வைன்றது மிக முக்கியமான பார்வை. எதுக்குன்னா ஏழாம் பார்வை வந்து டைரக்டா விழும். சோ இங்க மூணாம் வீடு கம்யூனிகேஷன் ஹவுஸ் மேல வந்து குருவோட பார்வை விழுறதுனால உங்க கம்யூனிகேஷன்ன்றதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைச்சிரும். முக்கியமா வந்து இந்த ஆஹ் இந்த விருச்சிக ராசியில பிறந்த ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே விருச்சிக ராசியில பிறந்த இந்த கம்யூனிகேஷன் தெரபிஸ்ட், கவுன்சிலர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. அப்படியே இந்த ப்ரொஃபசர்ஸ்க்கு இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ முக்கியமா பிஹெச்டி பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பிஹெச்டிக்கு நல்ல கைடு கிடைச்சிருவாங்கங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே எட்டாம் வீட்டுல குரு போயிட்டு இருக்காரு. எட்டாம் வீட்டை விட்டுட்டு ஒன்பதாம் வீட்டுக்கு போனாரு. ஒன்பதாம் வீடு higher knowledge, higher education. So பிஹெச்டிக்கு நல்ல கைடு கிடைச்சிருவாங்க. இன்கேஸ் இந்த ஒன்னரை மாசத்துக்கு அப்புறமா திரும்பி எட்டாம் வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு பிஹெச்டி நல்லபடியா முடியும். எதுக்குன்னா எட்டாம் வீடு வந்து ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ அதனால இந்த டைம் பீரியட்ல பிஹெச்டி பண்றவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஒரு சில பேருக்கு பிஹெச்டி முடியும் கூட சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களோட இது குழந்தைங்க மூலமா நல்ல பெனிஃபிட்ஸ் ப்ராஃபிட்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையால அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. அஞ்சாம் வீடு வந்து குழந்தைங்களோட வீடு. சோ குழந்தைங்க மூலமா நல்ல பெனிஃபிட்ஸ் ப்ராஃபிட்ஸ் கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே உங்க குழந்தைங்க அவங்க ஆசைப்பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமா இது வந்து உங்களுக்கு ஸ்கில்ஸ் லர்ன் பண்ணிக்கிறதுக்கு அப்படியே படிக்கிறதுக்கு இது நல்ல டைம் பீரியடு. பிஜி பிஹெச்டி அது போன்ற ஒரு கல்விகளுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஒரு சிலர் வந்து இந்த ஃபாரின் போகணும் அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இந்த அமெரிக்கா யூஎஸ் யூகேல எல்லாமே இந்த டிசம்பர்ல தான் அக்செப்ட் பண்ணிட்டு இருப்பாங்க விசா. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஃபாரின் போறதுக்கு ஏதாச்சும் தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த ஜிஆர்இ டோஃபல் மாதிரியான தேர்வு எழுதுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஆஹ் தன்னோட அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஆஹ் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு இது எல்லாத்துக்குமே நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே கம்யூனிகேஷன் ரிலேட்டடான இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதுல வர்றதுனால இந்த டைம் பீரியட்ல குரு பகவானோட தயான்றது உங்க மேல இருக்கும், குரு பகவானோட ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க இந்த மந்த்ராலயம் ராகவேந்திர சுவாமி கோயில்ல போயிட்டு வந்தா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியான ரிசல்ட்ஸ்ன்றது கிடைச்சிருவான்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.